அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐநூறு ஆண்டுகளுக்கு அப்புறமா சூரிய கிரகணத்தன்று நடக்கக்கூடிய மாற்றம் என்ன மாதிரியான மாற்றம் அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் மீனத்தில் உருவாகக்கூடிய யோகமானது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் சாதகமாக இருக்க பெற போகிறது, அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய கிரகணத்தன்று நிகழக்கூடிய மாற்றத்தால் சில ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் எட்டாம் தேதி நிகழ்ந்தது. இந்த நாளில் தான் மீனத்தில் இருக்கக்கூடிய நான்கு கிரகங்கள் சதுர்கிரக யோகத்தை உருவாக்குது. இந்த நிகழ்வு சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய ஒரு அரிய நிகழ்வாக கருதப்படுதுங்க. இந்த சதுர்கிரக யோகம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட குறிப்பிட்ட இந்த நான்கு ராசிக்கு அதிர்ஷ்டத்தை வழங்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது மீனத்துல சூரியன், புதன், ராகு மற்றும் சுக்கிரன் சேர்ந்து இந்த யோகத்தை உருவாக்க போகிறாங்க. அந்த வரிசையில யோகத்தை அனுபவிக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ராசிகள்ல முதல் ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த யோகத்தால மேஷராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். வியாபாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான பலனும் நிதி ஆதாயத்தையும் கிடைக்க பெறப்போகிறாங்க. வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் வேலைக்கு செல்பவர்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. மேஷ ராசியினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டமானது ரொம்ப ரொம்ப சாதகமான நிலையை உருவாக்க போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு அனைத்து விதத்துலையுமே ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் அதில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இது நாள் வரைக்கும் பல கஷ்டங்கள் இருந்திருக்கும், சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கும். கணவன் மனைவிக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா துன்பங்கள், துயரங்கள், கருத்து வேறுபாடுகள் இது மாதிரியான பலவிதமான பிரச்சனைகளை உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் சந்தித்திருப்பீங்க. ஆனால் இந்த காலமானது மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு புதிய உத்வேகத்தை தரப்போகிறது. உங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளி கொடுக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. அதே மாதிரி ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு எல்லா விஷயமும் எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. சில விஷயங்கள் திட்டமிட்டதுக்கு அப்புறம் தான் அது சரியாக நடக்கும். ஆனால் இந்த காலத்தில் இந்த சூரிய கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய காலங்கள் திட்டமிடாமலேயே பலவித காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஏதேனும் லோனுக்கு ட்ரை பண்ணுறீங்க, கடன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் வங்கியின் மூலமாக குறைந்த வட்டியில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய தொழில் வளர்ச்சி முன்னேற்றத்தை நோக்கி செல்லும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகணத்தன்று நிகழக்கூடிய இந்த யோகத்தால் ரிஷபராசிக்காரர்கள் நல்ல பலன்களை பெறப்போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். புதிய வேலை அவர்களுக்கு கிடைக்கப்பெற அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த பல நாளாக பல காலமாக எதிர்பார்த்திருந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உங்களுக்கு சலுகைகளும் வழங்கப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சி தத்தளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு மகிழ்ச்சியில திக்குமுக்காடக்கூடிய வாய்ப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கப்பெறுகிறது. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சுபிக்ஷமாக அமையப்பெறுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நிதி ஆதாயம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் நிதி ஆதாயம் காரணமாக பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க, நஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்திலேயோ பலவிதமான நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பண இழப்பை சந்திச்சிருக்கலாம். ஆனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பண ஆதாயம் அதிகரிக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து விஷயத்துல இருந்தும் நாலாபுறமும் இருந்தும் உங்களுக்கு பண வருவாய் அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக கூட உங்களுக்கு பணம் வந்து சேரும். அதனாலேயே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமானதாக மாற ஆரம்பிச்சிடும். இந்த காலம் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்புகளையும் பொன்னான காலத்தையும் தரக்கூடியதாக அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் மிக மிக அமோகமான காலமாக அனைத்து விஷயத்திலையுமே சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால மகிழ்ச்சிக்கு எந்தவித குறைவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த யோகமானது சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுக்க போகிறது. உங்களுடைய வருமானம் இரட்டிப்பாக வாய்ப்பிருக்கு. நீண்ட நாள் காத்திருந்த வேலையோ ஆசையோ நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தின் ஆதரவால் மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படுங்க. சிக்கி கொண்டிருக்கக்கூடிய பணம் உங்கள் கைக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்குங்க. அதே மாதிரி புதியதாக வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பண வருவாய் அப்படிங்கிறது சற்று அதிகரிக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் நீங்கள் பலவிதமான துன்பங்களை சந்திச்சிருப்பீங்க. பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா பலவிதமான துன்பங்கள் துயரங்களை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த காலமானது உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்புகளை வழங்கக்கூடியதாக அமையப்பெறுகிறது. நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கான காலம் வந்துவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதார ரீதியாகவும் உங்களுக்கு அனைத்துமே சாதகமாக இருக்கும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்திற்கு நிகரான பணம் உங்களுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் பலவிதமான சிக்கல்கள் உருவாகி இருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலம் உங்களுடைய வேலை விஷயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகிற வகையில் அமையப்பெறுகிறது. வேலையில் இருந்த பலதரப்பட்ட சிக்கல்கள் தீரும், பிரச்சனைகள் விலகும், மன நிம்மதி கிடைக்கப்பெறக்கூடிய காலகட்டமாக சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலம் அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இது நாள் வரைக்கும் பட்ட பல துன்பங்கள் துயரங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய வகையில் இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த யோகமானது சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. தனுசு ராசியினர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிதி பிரச்சனைகள் அனைத்துமே விலகி பணம் சேரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு தரப்போகிறது. வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. மொத்தத்தில் தொட்டது துலங்கக்கூடியது அப்படின்னு தான் உங்களை சொல்லணும். அனைத்து விஷயமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியான உயர்வு கிடைக்கப்பெறுங்க. தொழில் வளர்ச்சி அடையும், லாபம் ரெட்டிப்பாகும். புதிய தொழில் தொடங்கணும், புதிதாக வியாபாரம் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் அள்ளி கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய குடும்பம் அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியானதாக மாற ஆரம்பிச்சிட்டோம். பிள்ளைகளுக்குள்ள சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கலாம், மனைவிக்குள்ள கணவனுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் மாபெரும் சந்தோஷத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஒரு பொன்னான அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அனைத்து விஷயத்துலையுமே எந்த விஷயமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு யோக பலன்கள் நிறைந்து காணப்படும் அப்படின்னு தான் சொல்லணும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு கதவை தட்ட போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் உடல் ரீதியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இனி வர காலம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையுங்க. அனைத்து விஷயத்திலையும் தாய் தந்தை உடனான உறவு சுமூகமாக இருக்கும். சகோதரர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய உறவு உங்களுக்கு சுமூகமாக இருக்கும். அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு பண உதவி கிடைக்கலாம். சொத்து ரீதியாகவும் உங்களுக்கு மூதாதையர்கள் சொத்தும் உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்குங்க.